தரைக்கடை வியாபாரிகள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். மனிதநேய அனைத்து வர்த்தக நலச்சங்கத்தினர் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். திருச்சி என்எஸ்பி ரோடு, சிங்காரத்தோப்பு, தெப்பக்குளம் மற்றும் நந்திக்கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தரைக்கடை அமைத்து தங்களது வாழ்வாதாரத்தை காத்து வரும் தரைக்கடை வியாபாரிகளை பெரிய முதலாளிகள் மற்றும் ஆளுங்கட்சியினர் நிர்பந்தத்தால் அங்கிருந்து அப்புறப்படுத்த வேறு இடத்தில் அமர்த்த மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் முடிவெடுத்துள்ளது. பொதுமக்கள் வந்து செல்லும் பகுதிகளில் தரைக்கடை வியாபாரிகளுக்கு என இடம் ஒதுக்கி அவர்கள் வியாபாரம் செய்யும் தரைக்கடை வியாபாரிகளை அகற்றுவது தொடர்பாகவும், அதே நேரம் வியாபாரிகளுக்கு என ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள இடம் குறித்தும் தற்போது தரைக்கடை வியாபாரிகளை ஆலோசிக்காமல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகமும் தன்னிச்சையாக முடிவெடுத்து தரைக்கடை வியாபாரிகளை வஞ்சிக்கும் நோக்கில் செயல்படுகிறது. ஆளுங்கட்சி மற்றும் பெரிய முதலாளிகள் நிர்பந்தத்திற்கு இணங்க செயல்படாமல் தரைக்கடை வியாபாரிகளுக்கு உரிய மாற்று இடம் வழங்கிட வலியுறுத்தி மனிதநேய அனைத்து வர்த்தக நலச்சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் கபீர் அகமது தலைமையில் ஆட்சியர் அலுவலகத்தில் நூற்றுக்கணக்கான தரைக்கடை வியாபாரிகள் மனு அளித்தனர்.
நாங்கள் மனிதநேய அனைத்து வர்த்தக நலச்சங்கம், மனிதநேய மக்கள் கட்சியோடைய வர்த்தக பிரிவான மனிதநேய அனைத்து வர்த்தக நலச்சங்கத்துடைய உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சாலையோர சிறிய வியாபாரிகள் மலைக்கோட்டை க கடைவீதியை சுற்றியில் உள்ள என்எஸ் ரோடு, பெரிய கடை வீதி, சிங்காரத்தோப்பு, தெப்பக்குளம் ஆர்ச்சு போன்ற பகுதிகளை பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கு எந்தவித இடையூறும் இன்றி வியாபாரம் பார்த்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை அதன் மூலியமாக அவங்க ஈட்டிட்டு வராங்க. இந்த நிலையில் சில தொ பெருநிறுவனங்களுடைய தூண்டுதலின் பேரில் தொடர்ச்சியாக தரக்கடை வியாபாரிகளை அப்புறப்படுத்துறதுக்கு பல முயற்சிகள் நடக்குது. அதன் ஒரு பகுதியாக வந்து தீபாவளிக்கு முன்னாடி நடந்த மாமன்ற கூட்டத்திலேயே அது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தரக்கடை வியாபாரிகளுக்கு மாற்றிடம் கொடுக்கப்படும் சொல்லி மாமன்ற கூட்டத்தொடரிலே முடிவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த இடம் என்னன்றது யாருக்கும் தெரியாது. இப்படி இருக்கும் போது வியாபாரிகள் வாழ்வாதாரத்தை ஈட்டக்கூடிய இடம் மட்டும்தான் நீங்கள் மாநகராட்சி மூலியமாக கொடுக்கணும். அப்படி கொடுக்காம ஏதோ ஒரு இடத்த கையை காமிச்சிட்டு அங்கே நீங்கள் தரக்கடை வியாபாரிங்க போங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும். இன்றைக்கி சாதாரணமாக ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் நூறுக்கும் இரநூறுக்கும் ரோட்டில் நிற்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வஞ்சிக்கும் விதமாக நீங்கள் மாற்றடன்ற ஒரு பேரில் வந்து இன்னொரு இடத்துல நீங்கள் அனுப்பி விட்டீங்க அப்படின்னா வியாபாரியுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும். வியாபாரிகளை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பங்கள் வந்து என்ன ஆகும், சீரழிஞ்சு போகும். அதனால் மாநகராட்சி நிர்வாகமும் உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் சந்தித்து மனு கொடுத்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தரக்கடை வியாபாரிகள் எங்கே கடை போட்டிருக்காங்களோ அதை முறைப்படுத்தி அதை ஒழுங்குபடுத்தி வியாபாரிகளை வியாபாரம் பக்கம் அனுமதிக்கணும். அதை தான் வியாபார மண்டலமாக அறிவிக்கணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை மனு கொடுக்குறோம். நீங்கள் உங்களுக்கு பல அழுத்தங்கள் வரலாம், பெரிய நிறுவனங்கள்லேருந்து வரலாம், சில வேறு வேறு இடங்கள்ல இருந்தாலும் அழுத்தங்கள் வரலாம், அதெல்லாம் நாங்கள் மறுக்கலை. ஆனால் அதே சமயம் இந்த அரசு, இந்த மாவட்ட நிர்வாகம் சிறிய வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய எல்லாவித நடவடிக்கையும் எடுக்கணும். எங்களுடைய திராவிட மாடல் அரசு இயங்கிட்டு இருக்கு. எங்களுடைய முதல்வர் வந்து எல்லாத்துக்குமான முதல்வராக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாடல் அரசு தான் இங்கே ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சிறிய வியாபாரிகளை வஞ்சிக்கிற விதமாக மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் ஒருபோதும் இதை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. அதனால் ஆண்டாண்டு காலமாக எங்கே தரக்கடை வியாபாரிகள் இருக்காங்களோ அந்த இடத்துலயே கடை போடணும். இன்னொன்று என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, வெண்டிங் ஜோனு முடிவு எடுத்துருச்சுன்றாங்க. வெண்டிங் ஜோனு முடிவை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். வெண்டிங் ஜோனில் வந்து நீங்கள் முடிவு எடுத்தாலும் அதில் வந்து அந்த வெண்டிங் ஜோனில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எந்த வியாபாரியுமே கலந்து ஆலோசிக்கிறது இல்லை. அவங்க ஆலோசிக்காமல் அவங்களா போய் ஒரு கருத்தை சொல்லிட்டு ஒப்புதல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அதனால் நாங்கள் இதை ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டோம். எங்களுடைய மனிதநேய அனைத்து வர்த்தக நலச் சங்கத்துடைய அந்த கோரிக்கையும் கேட்கணும், எங்களையும் கூப்பிட்டு ஆலோசிக்காமல் எந்த மாற்று இடத்தையும் கொடுக்கக்கூடாதுன்றது தான் இப்போ எங்களுடைய கோரிக்கை.
எங்களுக்கு அந்த இடமே வேணும் எங்களுக்கு.
என் பேர் வந்து அஸ்ரப் அலி, மனிதநேய வர்த்தக நலச் சங்கத்துடைய மாவட்ட பொதுச் செயலாளர் இருக்க, மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர்.